No பேச்சி, ஒன்லி மூச்சி. மூச்சை போட்டு முடிச்சாச்சு. ஒரு சூப்பரான ட்ரைனிங். நியூ இயர் அதுமா அல்டிமேட்டாக ஒரு ஃபுல் பாடி தம்பில் வச்சுட்டு போயிட்டு ஒரு 12 ரெப்ஸ் 4 செட்ஸ் அழகாக பண்ணிட்டு கோர்லாம் பண்ணிட்டு வந்துட்டேங்க. Okay, first biryani of the year. Okay, வாரத்தில் ஒரு நாள் பிரியாணி சாப்பிட தான் போகிறேன். இந்த வாரத்தில் இப்போ சாப்பிட்டோம், ஞாயிற்றுக்கிழமை மேபி சாப்பிட மாட்டேன். Sure I teach you how to do weight loss, weight gain என்ன பண்ணணும், எப்படி சாப்பிடணும், அந்த மாதிரி கண்டென்ட்டாக நம்ம போகலாம். சும்மா ஒர்க் அவுட்டும் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கண்டென்ட்குள்ளே போகலாம். சும்மா சாப்பிட்ற வீடியோ வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி போடுறேன். மற்றபடி எப்படி சாப்பிடணுன்றதை சொல்லிக் கொடுக்குற மாதிரி வீடியோஸ் போடுறேன். அதிகமாக இதுக்கப்புறம் பேசுறது இல்லை. ஸோ பேச்சை நிறுத்திக்கிறேன். மூச்சை போடுவோம், சேர்ந்து போடுவோம், தேவைக்காக மட்டும் பேசுவோம். ஓகே, நல்ல ஒரு எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி, சூப்பரான பிரியாணி, காப் லோடிங், நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக மருந்து, உணவே மருந்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அது வீட்டு உணவாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே உணவாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் எப்படி சாப்பிட்றீங்கன்றதான் மேட்ரு. அதை சாப்பிட்டா செத்துருவோம், இதை சாப்பிட்டா செத்துருவோம், அந்த கான்செப்ட்லாம் தூக்கி போய் குப்பையில் போடுங்க. சாவியை போகிறோம்னா யாருக்குமே தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். சும்மா பயந்துன்னு இருக்காதீங்க. பட் ஆனால் எதை எப்படி சாப்பிடணும்னு இருக்குது, அதான் உண்மை. வெளியே சாப்பிட்றதா இருக்கட்டும், ஜங்காக இருக்கட்டும், what ever it is, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சி. ஓகே, அது அப்படியே போயிடும் மஞ்சா. ஸோ அதனால உஷாராக இருந்துக்கோங்க. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, நானே பேச்சை நிறுத்திடுறேன். Will go together, will grow together this 2025. Wish you happy new year once again. போதும் பேச்சு, இதுக்கப்புறம் போடுவோம் மூச்சு. Love you.